திருப்பாவை பாசுரம் பதினேழு. அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கு எல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். செம்பொற் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். நேற்றைய நாள் பாசுரத்தில் கண்ணபிரான் இருக்கக்கூடிய நந்தகோபன் வீட்டிற்கு சென்று வீட்டு வாயில் காப்பாளர்களை கதவை திறக்கச் சொன்ன ஆண்டாள் நாச்சியார் இன்றைய நாள் பாசுரத்தின் மூலமாக கதவை திறந்து விடப்பட்டு உள்ளே சென்று அங்கே இருக்கக்கூடிய அனைவரையும் எழுப்புவதாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம். ஆடை, தண்ணீர், சோறு என்று எல்லாவற்றையும் எங்களுக்கு கொடுத்து அறம் செய்யக்கூடிய எங்கள் தலைவனே நந்தகோபாலனே எழுந்தருள வேண்டும் என்று நந்தகோபனை எழுப்புகிறாள். அடுத்ததாக கொடி போன்ற இடையுடைய பெண்களுக்கு எல்லாம் தலைவியானவளே, எங்கள் குலத்திற்கு விளக்கு போன்றவளே அன்னாய் யசோதா பிராட்டி, நீங்களும் எங்களுடைய நிலையை அறிந்து எழுந்தருள வேண்டும் என்று யசோதையையும் எழுப்புகிறாள். அந்த விண்ணுலகை உன் திருவடிகளால் பிளந்து அந்த வானுலகத்தை அளந்த தேவர் கோமானே எங்கள் கண்ணபிரானே நீயும் எழுந்தருள வேண்டும் என்று கண்ணபிரானையும் எழுப்புகிறாள். செம்பொன்னால் செய்யப்பட்ட சிலம்புகளை அணிந்த செல்வ திருமகனான பலதேவனே, நீயும் உன்னுடைய தம்பியாகிய கண்ணனும் விரைவில் எழுந்து எங்களுக்கு தரிசனம் கொடுத்து அருள வேண்டும் என்று கண்ணபிரான் வீற்றிருக்கக்கூடிய இடத்திற்கே சென்று தந்தை நந்தகோபரையும் தாய் யசோதா பிராட்டியையும் அண்ணன் பலராமனையும் கண்ணபிரானையும் எழுப்புவதாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம் இன்றைய பதினேழாம் நாள் பாசுரம். நன்றி.